வணக்கம் என்ஆர்ஐ நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இது ஒரு அவசரமான பதிவு. என்னுடைய மனவேதனையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பதிவு. அதாவது நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற ஒரு குற்றச்சாட்டுக்கு நான் பதில் கொடுக்க வேண்டிய நிலைமையில் நான் உட்கார்ந்துருக்கேன். அதாவது அக்கா வந்து ஒரு தடவை விழுதுகள், அதாவது சூர்யாவோட விழுதுகள் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கேட்ட கேள்விகளும் நீங்கள் கமாண்டில் கேட்ட கேள்விகளுக்கும் தான் உண்டான பதில் இது. அதாவது அக்கா வந்து ஒரு தடவை தான் உங்களை வானவில்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு வீடியோவிலையும் உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்கிட்டு நான் வானவில்லு, நான் வானவில்லா, நான் போய் அவன் கூட இருந்தேனா இவன் கூட இருந்தானு சொல்லி ஏன் அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களை நீங்கள் அசிங்கப்படுத்திக்கிறீங்க, உங்களை கேவலப்படுத்திக்கிறீங்க? இது உண்மையிலே நீங்கள் வானவில்லா இல்லை கண்டென்ட்டுக்காக வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களா? எங்களுக்கு இதுக்கு விளக்கம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேருடைய கொஸ்டின் இதுதான். சத்தியமாக என் தலைமையில் சத்தியமாக சொல்கிறேன், நான் ஏகப்பட்ட மன உளைச்சலில் இருக்கேன். இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இது என் தாய் மேலே ஆணை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆம்பளையோட ஆம்பளையை ஒன்றா வச்சு பேசுகிறதோ இல்லை வந்து வேறு மாதிரி ஒரு பெண்ணை பெண்ணோட ஒன்றா இணைச்சி பேசுகிறதோ எனக்கு பிடிக்காது. எப்படி சூர்யா எப்படி வந்து தன்னை ஒரு லெஸ்பியன் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னேன்னா அதுக்கு உடனே எதிர்ப்பு குரல் தெரிவிக்கிறாளோ அதே மாதிரி தான் நானும். பெண்ணுக்கு என்ன ஒரு மனவழி உண்டோ அதே வழி தான் ஆணுக்கும் உண்டு. அந்த வகையில் என்னுடைய மன ஆதங்கத்தை தான் தினம் தினம் அந்த வீடியோவிலையும் லைவ்லையும் கொட்டி தீக்கிறேன்.
அது ஆணுக்கு தானடா உண்டு, வானவில் உனக்கு எதுக்கு?
தேவையில்லாம பேசாத, உன்னால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை.
எதுக்கு எது?
தயவுசெய்து இந்த வானவில்ங்கிற வார்த்தையவே நிப்பாட்டு.
ஏ ஆம்பளைக்கோ பொம்பளைக்கோ தான் ரோசம் வரணும், நீ தான் ரெண்டு கட்டானாச்சே.
நீ இந்த பேச்சு பேசாதன்ட்டேன், தயவுசெய்து நிப்பாட்டிடு.
ஆமா, எனக்கு என்ன உனக்கு தானா வருது.
நான் உன்கிட்ட நான் கேட்கவும் இல்லை, உன்னை நான் வீடியோவுக்கு கூப்பிடவும் இல்லை. நீ பாட்டுக்கு ஏதாவது ஃப்ளோவில் வந்து என்னை பற்றி கழுவி ஊற்றிட்டு போயிடுற, காமெடி பண்ணிட்டு போயிடுற. அதனால் அவமானப்படுறது நான் தான்.
சரி, சுழட்டி அடிச்ச கதையை சொல்லிடவா?
கொஞ்சம் என்னது சுழட்டி அடித்த கதையா?
சுழட்டி அடிச்ச கதை. ஆமா.
நான் அது ஒன்று தான் பாக்கி, எல்லாத்தையும் சொல்லிடு. முகரையை பாரு, வாயை மூடுப்பா கொஞ்ச நேரம், என்னைய பேச விடுப்பா கொஞ்ச நேரம்.
ஏ அவங்க ஏன்டா அவங்க கேட்டாங்க,
நீ பேசாத தயவுசெய்து, அமைதியாரு. நான் என்ன பேச வந்தேங்கிறத கூட மறந்துட்டேன் நான். உண்மையிலேயே நான் மன உளைச்சலில் இருக்கேங்க. அந்த மன உளைச்சலுக்கு மருந்து தேடுறதுக்காக இப்போ நான் வந்து இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நான் எனக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு பிடிக்கல. தினம் தினம் இப்போ இவகிட்ட உட்காந்துக்கிட்டு இவன் என்னைய காமெடி பீஸ் ஆக்குறதும், நான் பதிலுக்கு ஏதாவது ஒன்று பேசுகிறதும், சண்டை போடுறது பார்க்குறவங்களுக்கே இரிட்டேட்டிங் ஆகுது. அதனால் ரிலாக்ஸ் வேணும் எனக்கு. ஒன்லி எனக்கு இப்போ மன அமைதியும் மன உளைச்சலும் அதிகமாக இருக்கிறதுனால என் மைண்டையும் என் உடலையும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் குற்றாலம் போகிறேன்.
உன் தோழனை தேடி போக போறியா?
நீ வந்தாவா வரலன்னா போ.
நானா வரலப்பா இனிமே உன் கூட.
ஆமாம், அப்புறம் நான் ஒத்தையில் ஒரு ஆள் தானே போகிறேன்.
இந்தா உன் தோழனை கூப்பிட்டு
எனக்கு அங்கே யாராவது நட்பு ரீதியாக யாராவது எனது சகோதரிகளோ சகோதரர்,
வானவில் சித்தேஸ்வரன் இருக்கான்.
வாயை மூடுப்பா, என்னை பேச கொடுப்பா. நீ வர்றதா இருந்தால் வா, ரெண்டு பேரும் கூட போவோம்.
சரி பேசு. நானும் வரமாட்டேன்.
வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறதுக்கு போர் அடிக்குதுங்கிற.
எதுக்கு கூட்டிக்கிட்டு போய் வச்சுட்டா இங்க குளிக்கவும் விட மாட்டா, குளிக்க விட மாட்டேன், ஜாலியா சுத்த விட மாட்டேன், ரூமுக்குள்ளேயே போட்டு அடைச்சு போடுவேன்.
குளிக்கிறதுக்கு அங்கே என்ன தண்ணியாக வருது? குளிக்கிறதுக்கு ஏதோ கொஞ்சோண்டு இது மாதிரி வருதான், தீர்த்த மாதிரி கொஞ்சோண்டு விழுகுதான்.
ஆ, அப்புறம் உனக்கு வந்தா தானே அங்க வரும்.
வேணும்னா வா, போய் வேணால் அதில் வேணால் முங்கிட்டு வருவோம். இல்லைன்னா அப்படியே ஆரியங்காவுக்கு போவோம். இன்னொன்று சொல்கிறேன் மக்களே, நல்லா கேட்டுக்கங்க. இந்த வட்டம் நாங்கள் போய் குற்றாலத்தில் ரூம் போடுற ஐடியா கிடையாது. காரணம் என்னென்னா, ஏதோ குற்றாலத்துக்கு இவ்வளோ கூட்டு போய் நான் ஏதோ வேறு மாதிரி தவறான தொழிலை இறக்கி விட்டு வந்த உடனே அஞ்சு பவுன் நகை வாங்குகிறோம், பத்து பவுன் நகை வாங்குறோம்னு சொல்லி வீண் வதந்தி, வீண் பொருளிகள் வந்து ரொம்ப கிளம்பிக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த வட்டம் நாங்கள் போகிறது யாரோ யாரோ எனக்கு ஒன்றே முக்கால் லட்சம் பேர் இருக்கீங்க சப்ஸ்கிரைபர், இவங்களுக்கு ஒரு ஆறே முக்கால் லட்சம் மொத்தம் எங்களுக்கு எல்லாம் சேர்த்து ஃபேஸ்புக்கில் எல்லாம் சேர்த்து பத்து லட்சம் பேர் இருக்கீங்க. இந்த பத்து லட்சம் சப்ஸ்கிரைபரில் யாராவது ஒரு இருவர் யாராவது ஒருத்தவங்க உங்கள் வீட்டில் எங்களுக்கு அடைக்கலம் தாங்க. அதாவது எங்களால் வந்து எங்கள் வருமானத்துக்கு இப்போதைக்கு குற்றாலத்தில் போய் ரூம் போட்டு ரெண்டாயிரரூவா நாலாயிரரூவா ஒரு நாளைக்கு ரூம் ரெண்டாயிரரூவா, ரெண்டு நாளைக்கு நாலாயிரரூவா பணம் கேட்குறாங்க. நாங்கள் மூணு நாளைக்கு தங்கினோம்னா ஐயாயிரரூவா கூட தரன்றதுக்கு முடியாதுன்ட்டாங்க. அதனால் ஹோட்டலில் தங்குற ஐடியா எங்களுக்கு இல்லை. யாராவது ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க, இவ சூர்யாவுடைய விழுதுகளோ இல்லது எனது சகோதர சகோதரிகளோ இல்லை எனது மாப்பிள்ளைகளோ,
குற்றாலம், தென்காசி, இளஞ்சி இந்த பக்கத்துல இருக்கிறவங்க.
குற்றாலம், தென்காசி, இளஞ்சியா, அது தவிர்த்து கேரளா, கேரளாவில் நம்மளுக்கு நிறையா ஃபேன்ஸ்.
ம் மதுரை இது கேரளாவில் இருந்தா பரவாயில்ல. இந்த வாட்டி கேரளா போலாம் விடு. ஏன் குற்றாலம் குற்றாலம்ட்டு?
கேரளா போவோமா? சரி, என்ட சே சேட்டா, என்ட சேச்சி, உங்களுக்கு தான் சொல்கிறோம்.
ஆமா, ஆ, நவீனா டீச்சர் இருக்காங்கல்ல, மறந்துட்டியா?
நவீனா டீச்சர் இருக்காங்க, அவங்க உனக்கு ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொன்னால் தானே போக முடியும்.
ஆ இல்ல இல்ல சொல்றேன், நம்ம இந்த வாட்டி கேரளா விளாக் எடுத்து போடுவோம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேங்கிறத முழுசாக சொல்ல விடு.
நான் சொல்லிட்டு வா.
கேரளாவுக்கு நில்லு, அப்புறம் போனேன்னா நீ இங்கே வா, இங்கே வா, ஒரு நிமிஷம் வா, இதை எடு.
என்னையா நில்லுங்கிற போங்கிற?
நீ சேர்ந்து தான் இப்போ வந்து விண்ணப்பம் வைக்கிறோம் மக்கள் முன்னால், உன் தங்கச்சிங்க முன்னால், எல்லார் முன்னாலேயும் இந்த வட்ட நம்ம நாங்கள் கேரளா போகிறோம்டா, வாங்க சொல்லுங்க.
ஐயோ என் தங்கச்சி அம்மன் சொல்லி போட மாட்டாளுங்களே. ஏ நான் என்ன சொல்றேன்னா, நாங்கள் வந்து இந்த வாட்டி குற்றாலம் தான் போகிறோம் போகிறோம். நீங்கள் இப்போ தான் ரெண்டு நேரம் உட்காந்து யோசிச்சோம்.
ம்
ஏன்னா வீட்டுக்குள்ளேயே உட்காந்து பேசி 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 எங்களுக்கே அது ஒரு மாதிரி இருக்குது, ரிலாக்ஸ் இல்லை. நான் கூட இப்போ தண்ணி ஊற்றுதான்னு கேட்டேன். கொஞ்சோண்டு தான்ப்பா ஊற்றுதுன்னுச்சு. உனக்கு ஊற்றுனா அங்கே ஊற்றும் அப்படின்னேன். சரி நாங்கள் இதுக்காக என்ன, எங்களுக்கு என்ன வீடு எல்லாம் அவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு நாங்கள் ஏன் போனோம்?
நோ காமெடி, நோ காமெடி.
ம் சரி வரலையா?
சிரிப்பு வரல, சிரிப்பு வரல, வரல. அடுத்து சொல்லு.
வானவில் மாமாவுக்கும் வராதுடா.
வராது, சொல்லு.
அதனால கேரளா வரலான்னு இருக்கிறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு விளாகாக எடுத்து போட்டு வீடியோ எடுத்து போடுறதுக்காக நாங்கள் கேரளா வர போகிறோம். கேரளாவில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஆ
யாராவது இருந்தீங்கன்னா நமக்கு கேரளாவில் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க.
ம்
ஏன்னா இவங்க தமிழில் போட்டால் தான் தமிழ் கமெண்ட்டை பார்த்துட்டு எல்லோரும் வந்து ஐயோ நம்மளை கூப்பிட்றதுக்கு பயப்படுவாங்க. மலையாளத்துக்கு போயிட்டோன்னு வை, அங்கே உள்ள மொழியில் உள்ளவங்களுக்கு தமிழில் உள்ள கமெண்ட் தெரியாது.
ஆ தெரியாது,
இவங்க கழுவி கழுவி ஊற்றுறது அவங்களுக்கு புரியாது.
புரியாது.
அதனால கேரளா போயிடுவோம்.
சரி.
என்ன கழுவி ஊற்றி கமெண்ட் போட்டாலும் சேச்சி உங்களை பற்றி பெருமையாக போட்டிருக்காங்க, சேட்டா இவன் வள்ளிய வ வ வ வ வள்ளிய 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 அப்படின்ட்டுருவோம்.
ம் வள்ளிய வள்ளியன்னா நான் மறுபடியும் கிடக்கா அழகானது.
வள்ளிய அழகானது, குறைச்சி குறைச்சி தமிழ் மலையாளம் புரியும் அறியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி சொல்லிடுவோம்.
ஆ சரி, நம்ம விஜயலட்சுமி விஜயமா கேரளாவில் தானே இருக்கு, மறந்துட்டியே.
ஆமாம்,
ஐயோ, நவீனா டீச்சர் இருக்காங்க, விஜயலட்சுமிமா இருக்குது, நிறைய பேர் இருக்கீங்க.
விஜயலட்சுமி, ஆமாம், அங்கே அந்த பிள்ளை கூட. இது போல் இன்னும் லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்கீங்க. ஆமாம், யாராவது வந்து எங்களை கூப்பிடுங்க.
அதனால என்ன பண்றோம்னா, நாங்கள் நாளைக்கு, ஏன்னா நான் இப்போ இந்த மாதிரி இருக்கிறனால நாளான்னைக்கு, ஏன்னா நாளைக்கோட மூணு நாள் ஆகுது, நாளான்னையோட சரியாயிரும்.
ஆமாம்,
நாளான்னைக்கு கிளம்புவோம்னு இருக்கோம். கேரளாவில் யாராவது இருந்தீங்கன்னா உடனே உங்கள் அண்ணனை கான்ட்ராக்ட் பண்ணுங்க.
யாரும் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் வெள்ளி வெள்ளிக்கிழமை நைட்டு தானே கிளம்புறோம்.
சோறாக்கி வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் ஆடுக்கு சாப்பிட்டுட்டு இருந்துக்குவோம், நீங்கள் வர்ற வரைக்கும்.
அவங்க நம்ம வர்றதுக்காகவே அவங்க வந்து வேலையை விட்டுருவாங்கப்பா.
ஆ
ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு ரெண்டு நாள் சனி ஞாயிறு தானே, நம்மளுக்காக சமைச்சு கொடுத்து நம்மளை பார்த்துக்கிடுவாங்க.
சரி.
கேரளாவில் இருக்கிற சுற்றி பார்க்குற இடங்கள் என்னென்ன பிளேஸ் இருக்குதோ நம்மளை கூட்டு போக சொல்லுவோம்.
ம் அழகா அங்கே நிறையா கோவில் தான் இருக்கு.
நம்மளே செலவு பண்ணிக்கிடுவோம்.
ம்
சாப்பாடு செஞ்சு அவங்க தரட்டும். ரூமில் தங்குறதுக்கு பதிலாக அவங்க வீட்டில் தங்குறோம், அவ்வளவுதான்.
சரி. ம் ரைட்டு.
இதுதான் பிளானு. இதில் எந்த மாற்றமும் இல்லைல்ல சகோதர சகோதரிகளே.
எதுவும் இல்லை
கேரளாவில் உள்ளவங்க இந்த வட்டம் எங்கள் ட்ரிப்பு முழுக்க முழுக்க கேரளா. இதில் எந்த மாற்றமும் இல்லை.
இல்லை.
எங்களுக்கு சமைச்சு கொடுங்க. நல்ல மீன் வகைகள், நண்டு இல்லை எறா சுறா என்ன வேணாலும் வாங்கி தர்றோம். அதே மாதிரி சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, அந்த ஊரில் வாத்துக்கறி ஃபேமஸ்.
ஏன்னா கா இது கேரளாவில் வந்து சமையல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் தேங்காய் எண்ணெயில் செய்வாங்க.
தமிழ்நாட்டு சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு போர் அடிச்சு போச்சு.
போர் அடிச்சு போச்சு. அதனால தேங்காய் எண்ணெய் சமையல்.
அதனால் தேங்காய் எண்ணெய் சமையல், தேங்காய் எண்ணெய்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம் ஆமாம், மாமாக்கு லிட்டர் லிட்டராக வந்து என்ன கொடுக்குறீங்களோ இல்லையா, தேங்காய் எண்ணெய் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க.
அதனால் தேங்காய் எண்ணெய் சமையலில் நீங்கள் வந்து நல்லா சமைச்சு கொடுங்க. நல்ல வள்ளிய சாப்பாடு, நல்ல உரப்பு சுணப்பாக வச்சு கொடுங்க.
மல்லிகை சாப்பாட்டில் உரசணும்.
வள்ளிய சாப்பாடுன்னா நான் இப்போவே கேரளாவுக்கு மாற போகிறேன். இன்னையிலேருந்து நான் பேசுகிற மொழி பூரா ஆமாம், எந்த இது குருவாயூரப்பன், எந்த முதல்வர் இ கே நாயனார், அதை மாதிரி எந்த மேளம் சண்டை தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி அப்படி போகிறேன்.
மலையாளம் தான் பேச போகிறேன். ம் ஆ ஆ போதும். இதோட இதோட மறந்துடுவாங்க அவங்க மலையாளத்தையே. நான் என்ன சொல்கிறேன்னாப்பா, இது காமெடி கிடையாது, சீரியஸாக தான். இப்போ பேசிட்டு வந்து தான் வீடியோவே போடுறாரு.
சீரியஸாகவே சொல்கிறோம்.
நாங்கள் வந்து எங்கள் பப்புவையும் கூட்டிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எங்கேயாவது போகிறோம், சரிங்களா?
எங்கேயாவது இல்லை, கேரளாவுக்கு நாங்கள் வர்றோம்.
கேரளா எங்களுக்கு ஏரியா தெரியாது.
கேரளாவுக்கு நம்ம போகலை.
ம்
நம்ம போகிறதா இருந்தால் நம்மளாம் வாண்டடாக போகிறது.
சரி, வர்றோம் வர்றோம்.
நம்ம வர்றோம் கேரளாவுக்கு, நாங்கள் வர்றோம். எங்கள் ரசிகர்கள் கேரளாவில் நிறையா பேர் இருக்கீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் எங்களுக்கு அங்கே அடைக்கலம் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. அதுக்காக நாங்கள் அக்யூஸ்ட் இல்லை, நாங்கள் அடைக்கலம் கேட்கல, நாங்கள் டூரிஸ்டாக வர்றோம்.
<laughs> உங்களைய பார்க்க வர்றோம், உங்க உங்க இடத்துக்கு.
நாங்கள் அக்யூஸ்ட் இல்லை, நாங்கள் டூரிஸ்ட்டு.
ம் ஆ
அதனால் எங்களுக்கு வந்து டூர் சுற்றி பார்க்க வர்றோம்.
யோ, உன்னையெல்லாம் புடிச்சு போட்டு இன்னியும் ஜெயிலுக்குள்ள சோறை வேஸ்ட் பண்ண விரும்புவாங்களா? நீ ஒரு காமெடி பீசியா விட்ரியா?
சரி
உன்னையெல்லாம் வந்து அக்யூஸ் லிஸ்ட்லேயே எடுத்துட்டாங்களாம்.
சரி, உண்மையான பாசம் யார் யார் வச்சுருக்கீங்க?
யார் யார் கான்ட்ராக்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
இந்த அண்ணன் மேலேயும் இந்த மாமா மேலேயும் பாசம் வச்சுருக்கிறவங்க கேரளாவுக்கு கூப்பிடுங்க, நான் வர்றேன். அதே மாதிரி யார்
சரி, இந்த பிள்ளையெல்லாம் இருக்குது இல்லை, ஒவ்வொருத்தையும் கூப்பிட்டா கூட ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தால் கூட அவங்க ஊரை சுற்றி சுற்றி விழாக்கிறது போட்டே நம்ம காலத்தை ஓட்டலாம்ல. ஒருத்தி கூப்பிட்றாளுங்களா பத்தியா என் தங்கச்சியை?
ஏப்பா இப்போ வரைக்கும் நம்ம சொல்லலை.
ஆ ஆ நான் ஒன்று சொல்லவா அக்கா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, ரெண்டு நாள் எங்களை காட்டாதீங்க, எங்கள் ஊரை சுற்றி ஃபுல்லாக விளாக் எடுத்து போடுங்கக்கான்னு சொல்லுங்க.
இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் வரப்போகுதுன்னு பார்க்குறியா?
செம்மையாக பண்ணிடுவோம். ஏன்னா எங்களுக்கு உட்காந்த இடத்துலயே பேசி பேசி பேசி.
ஆலப்புழாவில் யாராவது இருந்தால் கூப்பிட சொல்லு.
ஆலப்புழாவா மாமா?
ஆமாம், அங்கே போட் ஹவுஸ் இருக்குது.
ஆலப்புழாவா மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? போட் ஹவுஸு ஆ
ஆலப்புழாவுக்கு தான் போவோம்னே, ஆளையே புழக்கிறதுக்கு போவோம்னு சொல்லலை. சரியா?
பொழந்துட்டாலும் சும்மாரியா வடவுல. அதனால போட் ஹவுஸ் இருந்தா யாராவது சொல்லுங்க. சரியா? கேமரா முன்னாடி வையா, கொண்டே வச்சுட்டு அப்பதான் லாங் ஷாட் எடுக்க போற மாதிரி.
ஆ சொல்லு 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 சொல்லு.
என்ன கடைசியில் என்னையும் உட்கார வச்சுட்ட?
ஆ ஆ
இல்ல இல்ல, கேரளாவுக்கு வர்றோம் சரியா? நீங்க வந்து அண்ணனை கான்ட்ராக்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு அங்கே தங்கி இருந்துட்டு என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கு கேரளாவை பற்றி தெரியாது. அழகாக கூட்டிட்டு போங்க.
ஏன்னா நாங்கள் பச்சை மண், பிளேஸ் தெரியாது.
யோ பிளேஸ் தெரியாது இல்லையா? அப்புறம் மண்டலு இப்போ
ஆமாம், ஏன் கூகுளில் மேப் போட்டு போன்னு சொல்லுவாங்க.
அது வந்து வண்டியில் போகிறதுடா, அங்கே என்னென்ன இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். இப்போ மதுரைக்குள்ள என்னென்னங்கிறது இவரை கேட்டிங்கன்னா சொல்லிடுவார்.
இப்போ மதுரைக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த பாண்டி கோயில் இருக்குங்க, மடப்புரம் இருக்குது, தெப்பக்குளம் இருக்குது, மீனாட்சி அம்மன் கோயில், ஜிகர்தண்டா, இந்த மாதிரி ஃபேமஸானதை நாங்கள் கூட்டு போய் உங்களுக்கு சுற்றி காட்டுறோம்.
மீனாட்சி அம்மன் கோயில். ம் ம் ம்
அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கேரளாவுக்குள்ளே என்னென்ன ஃபேமஸ், குறிப்பாக திங்கிற ஐட்டம் என்னென்ன இருக்குது, சாப்பிட்றதுல வாத்துக்கறி, அப்புறம் என்ன வந்து வாத்து முட்டை, அதை நம்ம வச்சா கவுச்சி அடிக்கும், அவங்க வச்சாங்கன்னா அந்த கவுச்சியெல்லாம் கழுவிட்டு நல்லா கவுளு வாடை இல்லாமல் சுத்தமாக செய்வாங்க.
ஆமாம். நீதான் வாத்துக்கறி வேணாம்பியே. ஆ ம் சரிடா.
அதனால் வாத்து கறி.
ம்
குறிப்பாக அங்கே வந்து கல் கிடைக்குமா? கல் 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 உனக்கு ஸ்பெஷல் நியூஸு.
கல்லா? ஏன் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஐம்பது கல் கிடக்குல்ல, அப்புறம் என்ன?
இந்த கல் இல்லடி, எரியிற கல் இல்லை, உன் மண்டையை உடைக்கிற கல் இல்லை, குடிக்கிற கல், பனங்கல், தென்னங்கல்.
ஆ ஆ ஆ அதை குடிச்சா என்ன ஆகும்? சரி.
போதை ஏறி போச்சு.
ம் சரக்கு அடித்தாலே உனக்கு ஏறாது, இல்லை இதை வேற குடிச்சா போதே இருக்காக்க.
இங்கே வருங்கடா, கல் குடித்தா உடம்புக்கு நல்லது.
சும்மாரியா.
அதனால் கேரளாவில் போய்
ஏன் ரொம்ப சூடாகி போச்சா உனக்கு? சூட்டுக்காரவங்க தான் அதை குடிப்பாங்க.
அப்படி இல்லைப்பா, இயற்கையான பானம், அதை நம்ம குடிப்போம்.
ஆமாம்.
வவுத்துல உள்ள பூச்சி புழு பூச்சிலாம் செத்துரும்.
அய்யோ பாவம் இல்லையா?
அதுக்காகவே கல் குடிக்கிறோம்.
ஆ
அங்கே போகிறோம், கல்லு கடை திறந்துருக்கும், கல் குடிக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம்.
சரி சரிப்பா, அண்ணனை கான்ட்ராக்ட் பண்ணுங்கப்பா, அண்ணன் பேசுவார்.
ஒரு மூணு நாள்.
சரியா? எனக்கு உடம்பு முடியலை, அதனால தான் அக்கா டயர்டாக இருக்கேன், வீடியோ கூட போடலை.
ஆமாம் ஆமாம், முடிஞ்சு அவ்வளோதான். மூணு நாளைக்கு தங்க போகிறோம்ப்பா. வெள்ளிக்கிழமை கிளம்புறோம், சனி ஞாயிறு திங்கள். இந்த அரிய வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கேரளாவில் இருக்கிறத எனது சகோதர சகோதரிகளும் மாப்பிள்ளைகளும் இவங்களுடைய விழுதுகளும் உடனடியாக கான்டாக்ட் பண்ணக்கூடிய number double nine five two one one eight one eight seven அப்படிங்கிற நம்பரும், இவங்க number eight one four eight one one eight one eight seven, அது ஆக்டிவேட்டில் தானே இருக்குது அந்த number double nine five two one one eight one eight seven, eight one four eight one one eight one eight seven. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப்புக்கும் வாங்க. வந்து நாங்கள் இருக்கோம், உங்களை நாங்கள் கூட்டு போகிறோம், சுற்றி காட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் அவுட்டு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டத்தை நாங்கள் தர தயார். இந்த பெரும் புண்ணியம் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குது.
கிடைக்குது.
வாங்க, வணக்கம், பேசிக்கலாம். எதாக இருந்தாலும் ஆறு மணி லீவில் கூட வந்து சொல்லுங்கள் இதை பற்றி. Okay, bye.